வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு தமிழ் வருஷத்திலே மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவ கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் நாம் அனைவரும் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவரும் Sanichara Graham Bhagavan கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு என்ன இரண்டரை வருடத்திற்கு பலன்களை கொடுப்பார் என்பதை பற்றிய வீடியோ பதிவு தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே தனுராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இரண்டரை வருட காலங்களுக்கு அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026-2028, சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-2028. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய Sanichara Graham Bhagavan கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு தனுராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு என்னென்ன பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தனுராசி மெய்யன்பர்கள் அனைவரும் பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். ஆசீர்வாதங்கள்.
அதாவது இந்த நவக்கிரகங்கள்லேயே சனீஸ்வர கிரக பகவான் மந்தகாரகன், மெதுவாக தான் நடந்து போவார். அதனால தான் அவருக்கு 2.5 வருஷ காலம். இந்த சனீஸ்வர கிரக பகவான் நிழலாக இருக்கக்கூடிய சாயா அவருக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த புத்திரன். சாயாவுக்கு பிறந்ததுனால்தான் இவர் 100% பாபி கிரகம். ஏன்னா சாயாங்கிறவன் அசுரர்கள் அரக்கர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடியவ, அந்த வழியில் இருக்கக்கூடியவ. ஆனால் அப்படியே நல்ல குணங்கள், சாயாவுக்கும் நல்ல குணங்கள் தான், சனீஸ்வர பகவானுக்கும் நல்ல குணங்கள் தான். நாமெல்லாம் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம் சனீஸ்வர பகவானை கண்டு பயந்துட்டுருக்கோம். பயமே வேண்டவே வேண்டாம். அவன் நாம் செஞ்சதை சரிவர செய்கிறார், அவ்வளவு தான். இந்த சனீஸ்வர கிரக பகவான் உங்களது ராசியிலோ அல்லது அவ்வப்பொழுது பயிற்சி ஆகும் பொழுதோ அவர் எந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாரோ அந்த இடத்திலிருந்து தனது பார்வையை 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய இந்த 3 இடங்களில் தனது பார்வையை செலுத்துவார். இந்த சனீஸ்வர கிரக பகவான் தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு நட்பு கிரகம். ஏன் நட்பு கிரகம்? இந்த தனுர் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இவர் இவருக்கு சமமானவர். ஏன்னா அவர் தேவகுரு, இவர் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் வச்சுக்கோ, அது பிரம்மஹத்தி தோஷம். ஏன்னா அவர் பிராமணன் இல்லையா? பிராமணனோட நிழல் கிரகம் செய்ததுனால தான் பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறது. ஆக இந்த சனீஸ்வர கிரக பகவான் இந்த தனுர் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? மூலம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் மற்றும் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் மட்டும் அடங்கும். மூலம் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? கேது பகவான். இந்த கேது பகவான் சனீஸ்வர பகவானுக்கு சத்ரு, நிழல் கிரகமாக இருக்கிறதுனால அவர் சத்ரு. ஆனால் இவர் அவரோட சேர்ந்து இருந்தாக்கா என்னாகும்? அதுவும் பிரம்மகத்தி தோஷம். ஏன்னா அவன் அசுரன் தானே, அரக்கன் தானே.
ஆனால் அரக்கனாக இருந்தாலும் அந்த கேது பகவான் வந்து ஞானாகாரகன், ஞானம் நம்ம கொடுக்கக்கூடியவன். அதே சமயம் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திர அதிபதி யார்? சுக்கிர பகவான். இவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு மித்ரு கிரகம், நண்பன். அதே சமயம் உத்தராஷாடா நட்சத்திரம் முதல் பாதம், அதற்கு அதிபதி யார்? உத்தராட நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் வந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கு சத்ரு. ஆனால் உங்களுடைய ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவான் நட்புகாரகர். சரி, இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் அமர்ந்து கொண்டு 2.5 வருடங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். தனுராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் சுகஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் எல்லாம் நிறைய செஞ்சார். விவாகம் ஆகாமல் இருந்தவாளுக்கெல்லாம் இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே விவாகத்தெல்லாம் பண்ணி வைப்பார். உத்தியோகம் கிடைக்காதவாளுக்கு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்தார். புத்திரபாக்கிய சத்சந்தான பாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திரபாக்கியத்தை கொடுத்தார். எல்லாத்தையும் கொடுத்தார். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே, நாங்கள்லாம் அதெல்லாம் அனுபவிக்க இல்லையே, எங்களுக்கு வந்து இன்னும் மேலே மேலே தொல்லைகள் தானே வந்துட்டுருக்கு, அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்லாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அவர் சரி வராமல் வந்திருக்க மாட்டார், அதுதான் முக்கியம். இது வந்து என்னென்னா பயிற்சி என்பது என்னன்னாக்கா நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி. இந்த பயிற்சி பலன் முழுக்கவும் நமக்கு வந்து அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி அப்படியே மாறிண்டே இருக்கும். அவள் எப்போ போய் பயிற்சியாகி எந்தெந்த இடத்துக்கு போகிறாளோ அப்பப்பெல்லாம் அந்தந்த இடத்து பலனானது மாறும். ஆனால் தனுராசி மெய்யன்பர்களே, தற்போது இந்த சனீஸ்வர பகவான் ஆகப்பட்டவர் உங்களது ராசிக்கு 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாசிரமஸ்தானத்திலே போய் அமரப்போகிறார். அதனால் உங்களுக்கு இந்த 2.5 வருட காலத்திற்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படி என்று பார்த்தீர்களேயானால், உங்களது தாயார் தகப்பனார், முதல்ல தாயாரோட உடல் நலத்தில் நல்ல அதிகமான கவனத்தை செலுத்துங்கோ. உடல் பாதிப்பு ஏற்படும் தாயாருக்கு.
இந்த அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, உத்தியோகத்தில் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற உத்தியோகமானது அங்கேயே வந்து ஒரு பெரிய போஸ்ட்டாக கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும். இல்லைனாக்க இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றத்தை நீங்கள் உடனே செஞ்சுட்டேன்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை பண்ணிக்கணும். அதே சமயம் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு இருக்கிறவாள்லாம் தாராளமாக தனுராசி மெய்யன்பர்கள் அயல் நாட்டுக்கு சென்று தாராளமாக படிக்கலாம். அதே போல் உத்தியோகத்திற்கு இருக்கக்கூடியவாளும் அயல் நாட்டுக்கு சென்று போய் தாராளமாக உத்தியோகம் பண்ணலாம். வியாபாரக்காரர்கள்லாம் எந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கலோ அந்த வியாபாரத்தை வந்து அப்படியே பண்ணிட்டு இருக்கோ, இல்லை வேற ஒரு வியாபாரத்தை அதில் வந்து சேர்த்து வச்சு பண்ணினேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு வந்து இந்த 2.5 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய இந்த பொது பலன் தான் இது. இது அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டேன்னா, தனுராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த பொழுது, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜனனத்தில் ஜாதகம் இந்த சனைச்சர பகவான் எப்படி அமர்ந்து கொண்டே இருக்கின்றாரோ அதன் பிரகாரம்தான் மரணம் வரையில் வேலை செய்யும். இந்த இடையில வந்துட்டு வந்துட்டு போகிறதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டேன்னா, உங்களுக்கு ஜனன காலத்தில் அவர் வந்து எப்படி அமர்ந்திருக்கின்றாரோ அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நன்னா இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் என்ன இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தொல்லையை வந்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக கொடுக்காம கொஞ்சமாக கொடுத்துட்டு போவார். உங்களுக்கு ஜனன காலத்தில் நன்னா இல்லை, இப்போ வந்து இந்த பயிற்சி நன்னா இருக்குன்னு சொல்கிறீங்கள, இதனால் நமக்கு நல்லா நடக்குமா? அவ்வளவு தூரம் நீங்கள் நல்லதையும் எதிர்பார்க்க முடியாது. கெடுதல் உங்களுக்கு வந்து சேரும். ஆக தனுராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜனன காலத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் ஆட்சி பலமாகவோ நட்புக்காரராக இருக்கக்கூடிய வீட்டிலோ அல்லது உச்சமாகவோ இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இந்த சனீஸ்வர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அதே சமயம் இவருக்கு மித்ருக்கிரகங்களாக இருக்கக்கூடிய புத பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், இவருக்கு மித்ருக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும், அல்லது இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்தில் இருந்து அவருடைய பார்வையானது 3, 7, 10 ஆகிய இடங்களில் இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் இருப்பார்களேயானாலும், அல்லது இந்த சனீஸ்வர பகவானோடே சேர்க்கை பெற்றுக்கொண்டு இருந்தாலும், இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்களுக்கு 70% நல்லதை செய்யும். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரமான உரிய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 இடம் ஆகிய இடங்களில் இந்த குரு பகவான் இவருடைய பார்வையில் இருந்தாலும், நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாருனாக்கா உங்களுக்கு பலன் வந்து கண்டிப்பாக 70% கிடைக்கும். ஆனால் இவருடைய பார்வையில் குரு பகவானும் அல்லது இவரோட சேர்க்கை பெற்றிருந்தால் நிச்சயமாக அது வந்து குரு பகவானுக்கும் இவருக்கு அது பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணேன்னா 70% கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 50% தான் இப்போது நல்லது நடக்கும்.
ஆனால் அதே சமயம் இந்த சனைச்சர கிரஹ பகவான் இவருக்கு சத்துருக்கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபுலோனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனைச்சர கிரஹ பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு சத்துருகிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு சத்துர்கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகர் பகவான் செவ்வாய் அவருக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான், இந்த ராகு பகவானுக்குரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும் கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வையானது 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்ப்பார். அந்த இடங்களில் இந்த சத்ரு கிரகங்களோ அல்லது நிழல் கிரகங்களோ இருக்குமே ஆனாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவானோடு சத்ரு கிரகங்களும் நிழல் கிரகங்களும் சேர்க்கை பெற்றிருந்தால், அதாவது சேர்க்கைனா என்னன்னா சூரிய பகவானோட இவரோட பார்வை சூரிய பகவானில் பட்டாலும் சரி, சூரிய பகவானோட இவர் சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி, பித்ருதோஷம்னு பேர். அதே சந்திர பகவான் இவருடைய பார்வையில் இருந்தாலும் இல்லது இவரோட சேர்க்கையில் இருந்தால் எந்த விதமான தொழிலை எடுத்தோன்னாலும் தாமதம், எதுவும் சரிவர நடக்காது. அதே சமயம் அங்காரக கிரகம் இருக்கார் செவ்வாய், அவர் இவருடைய பார்வையில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவரோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் நமது உடலிலே இரத்த சம்பந்தப்பட்டவர் செவ்வாய். ஆகவே நமது உடலிலே இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிச்சயமாக கண்டிப்பாக வரும்.
இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இவருடைய பார்வையில் இருந்தாலும் அல்லது இவரோடு சேர்க்கை பெற்றிருந்தாலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அதேபோல் இந்த சனீஸ்வர கிரக பகவான் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது பகவான் இவருடைய பார்வையில் இருந்தாலும் இவரோட சேர்ந்திருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம். இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த பேசிக்கை நீங்கள் புரிஞ்சுட்டேன்னா போதும், எந்த பயிற்சிக்கும் நீங்கள் வந்து கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த சனீஸ்வர கிரக பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு உடனேயே நம்ம வந்து சின்ன வயசுலேயே நம்ம குழந்தைகளுக்கு இருக்கா உடனே அதை நிவர்த்தி பண்ணிடணும். எப்படி ஆலயங்களுக்கு போய் சுவாமியை போய் தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். எந்த ஆலயங்களுக்கு போனாலும் முதல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சனீஸ்வர பகவான்கிட்டே போகணும். ஏன்னா பரமேஸ்வரன் தான் வந்து அவருக்கு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்தார். அவர் வந்து செஞ்சவரே பரமேஸ்வரன் தான். உங்களுடைய ஜாதகத்தை நன்றாக பார்த்துவிட்டு பிரமாதமாக வேதம் படித்து இந்த நவக்கிரகங்களினுடைய தன்மைகளை நன்கு அறிந்த பிராமணர் வைதிகரை தங்களது கிரகங்களுக்கு அழைத்து நம்ம ஜனனம் எடுத்ததிலேருந்து ஒரே முறை செய்தால் போகிறோம், மரணம் வரைக்கும் ஒரு முறை பண்ணால் போகிறோம். அப்பப்போ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு முறை நவக்கிரக ஹோமத்தை பண்ணி ஒரு இரும்பு வானலை வாங்கி அதில் முழுக்க நல்லெண்ணெயை விட்டு உங்களுடைய முகத்தை பார்த்து அதை ஒரு பிராமணனுக்கு தானம் செய்யுங்கள். அப்படி பிராமணனுக்கு தானம் செய்ய முடியலைன்னாக்கா கொண்டு போய் நேராக உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவிலில் நவக்கிரகத்திட்ட போயிட்டு சனீஸ்வரனுக்கு முன்னால் வச்சுட்டு அதில் திரியை போட்டு விளக்கேற்றிட்டு வாங்கும். நவகிரகத்தையும் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கும். இந்த சனீஸ்வரர்கிட்டேருந்து பீடியிலேருந்து நம்ம வந்து விடுவிக்கலாம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த சனீஸ்வரன்கிட்டேருந்து நம்ம வந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு, கருப்பு எள்ளு பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து பச்சரிசியில் சாதம் செஞ்சு அதில் போட்டு பிசைஞ்சு தாளிப்பு போட்டு கொண்டு போய் காக்காய்க்கு ஒரு உருண்டை வைக்கணும். அவர் அது ஒன்றுத்தில் தான் சந்தோஷப்படுவாரே தவிர மற்ற எதுலேயும் சந்தோஷப்பட மாட்டார். அந்த விஷயத்தில் மட்டும்தான் அவர் சந்தோஷப்படுவார்.
ஆனால் இது அப்படி தான் இருக்குமா அப்படின்னு தனுராசி மெய்யன்பர்கள் நினைத்தீர்களேயானால் இல்லை. உங்களுக்கு புதல்வன், உங்களுக்கு பையன் இருந்தால் பெண்ணை விட்டு தள்ளுங்கள். பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் குழந்தையோடு சரியாக போச்சு. அதனால் தாயாருக்கோ தகப்பனாருக்கோ எந்த விதத்திலையும் லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. ஆனால் ஆண் குழந்தை இருக்குமேயானால் அவருக்கு அவருடைய ஜனன காலத்திலே இந்த சனீஸ்வர பகவான் பிரமாதமாக அமர்ந்து கொண்டு இப்பொழுதும் சனி பயிற்சி நன்றாக இருக்குமேயானால் உங்களுக்கு சரியில்லாமல் அமர்ந்திருக்கக்கூடியது சரியில்லாமல் இருந்து இப்பொழுது நன்றாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டமஸ்தானங்கிறது வந்து அவர் வந்து செய்ய வேண்டியதை செய்யத்தான் செய்வார், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்திலையும் அவர் அமர்ந்திருக்க இடம் சரியில்லை, உங்கள் பையனுக்கும் சரியில்லை, இப்போ உங்கள் பையனுக்கும் வந்து இப்போ இந்த சனி பயிற்சி சரியில்லை அப்படின்னா தனுராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஒரு 35-40% தான் நல்லது நடக்கும். என்னங்கிறத வந்து உங்கள் பையனுடைய ஜாதகத்தையும் வச்சு உங்களுடைய ஜாதகத்தையும் வச்சு தான் கம்பேர் பண்ண முடியும். ஏன் பையன்னு சொல்கிறோம் புத்திரன்னு அப்படின்னா அவன் தான் நமக்கு வந்து கர்மா செய்யக்கூடியவன், அதிகாரம் உள்ளவன். ஆகவே தனுராசி மெய்யன்பர்களே, 12 ராசிக்காரர்களுக்கும் பொது பலனை சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி சொல்லி முடித்துவிட்டு கடைசியாக 5 வீடியோ பதிவுகள் முக்கியமான விஷயங்களை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே தனுராசி மெய்யன்பர்களே, தாங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினையும் நமது சேனலிலே சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-28 என்ற தலைப்பிலே இருக்கக்கூடிய கடைசியாக பதிவிடப்படக்கூடிய 5 பதிவுகளையும் அவசியம் பார்த்து அதன் பிரகாரம் இந்த 2.5 வருட காலங்கள் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் சாக்ஷாத் ஸ்ரீ சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் சுக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து ததாஸ்து.